தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி அவர்களின் கனவை நனவாக்கிட, அவருடைய தேர்தல் வியூகம் வெற்றி பெற ஜூன் 4ஆம் தேதிக்கு பிறகு தமிழக இந்தியாவில் புதுடெல்லியில் புதிய india கூட்டணி ஆட்சி மலர்ந்திட உங்கள் பொன்னான வாக்குகளை, முத்தான வாக்குகளை பானை சின்னத்திலே முத்திரையிட்டு பெருவாரியான வாக்குகளின் வித்தியாசத்திலே வெற்றி பெறச் செய்ய வேண்டுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். உங்கள் அன்பான வரவேற்புக்கு நெஞ்சார்ந்த நன்றி, நன்றி, நன்றி. நமது சின்னம், நமது சின்னம், நமது சின்னம், வெற்றியின் சின்னம், வெற்றியின் சின்னம், தளபதியின் சின்னம், நமது சின்னம்,
பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம்.
நடைபெறவுள்ள இந்த நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் உங்கள் வாக்குகளை வீணாக்காமல், விரயமாக்காமல் பானை சின்னத்திலே முத்திரையிட்டு பெருவாரியான வாக்குகளின் வித்தியாசத்திலே வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என உங்களை பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இது வழக்கமான தேர்தல் அல்ல, நம்முடைய வாழ்வுரிமைக்கான தேர்தல். மீண்டும் modi ஆட்சிக்கு வந்தால் இந்திய அரசமைப்பு சட்டத்தையே தூக்கி எறிந்து விடுவார்கள். புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களால் வகுத்தளிக்கப்பெற்ற அரசமைப்பு சட்டத்தை பாதுகாத்திட, அதன் மூலம் ஜனநாயகத்தை பாதுகாத்திட உங்கள் வாக்குகளை பானை சின்னத்திலே முத்திரையிடுங்கள். india கூட்டணி டெல்லியிலே ஆட்சி அமைக்க வேண்டும். தமிழக முதல்வர் மாண்புமிகு அண்ணன் தளபதி அவர்களின் கனவை நனவாக்கிட உங்கள் வாக்குகளை பானை சின்னத்திலே முத்திரையிடுங்கள், பானை சின்னத்திலே முத்திரையிடுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நமது சின்னம் நமது சின்னம், நமது சின்னம், வெற்றியின் சின்னம்,
பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சி இந்த முறை 2 தொகுதிகளிலும் வெற்றி பெற்று தேர்தல் ஆணையத்தின் அங்கீகாரத்தை பெற வேண்டும். திராவிட முன்னேற்றக் கழக தலைவர் அண்ணன் தளபதி mk stalin அவர்களின் நல்வாழ்த்துக்களோடு பானை சின்னத்திலே போட்டியிடும் எனக்கு உங்களின் பேராதரவை நல்க வேண்டும், நல்க வேண்டும் என்று கேட்டு எழுச்சி மிகுந்த வரவேற்பை நல்கிய உங்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை கூறி விடைபெறுகிறேன். வணக்கம். நமது சின்னம் நமது சின்னம், வெற்றியின் சின்னம், நமது சின்னம், வெற்றியின் சின்னம்,
பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம்,
சமூக நீதியின் சின்னம், சகோதரத்துவத்தின் சின்னம், சமத்துவத்தின் சின்னம், உழைக்கும் மக்களின் சின்னம், உழைக்கும் மக்களின் சின்னம்.
பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம்.